ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னை ஆட்டி படைத்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைத்து விட்டது. இதனால் எவ்வளவு அல்லல் பட்டாய் என்று எனக்கு தெரியும். கொடுமையான பிரச்சனை. நீயும் எப்படா முடியும் என்று காத்திருந்தாய். ஏதேதோ வழிகளில் செய்து பார்த்தாய். உன் முயற்சியை கூட்டினாய். ஆனாலும் அதை தடுத்து அதையும் தாண்டி போய்கொண்டே இருந்தது. பிரச்சனை முற்றியது. அப்படிப்பட்ட முற்றிய பிரச்சனைக்கு ஒரு தீர்வு தரப்போகிறேன். எவ்வளவு ஆட்டி படைத்து விட்டது என் பிள்ளைகளின் குடும்பத்தில் என்று எனக்கு தெரியும். ஒருத்தரையா சுற்றியது, அனைவரையும் சுற்ற வைத்து விட்டது. இந்த நேரத்தில் வலுவிழந்து விட்டாய், பலம் இழந்து விட்டாய். ஆனால் என் பிள்ளை என் மீது தைரியம் வைத்திருந்தது, என் மீது நம்பிக்கை வைத்திருந்தது. தைரியம் என்பது கூட என் சாயினால்தான் என்று மார்தட்டி கொண்டாய். இப்படிப்பட்ட பிரச்சனை நடந்து இருக்கும்போது கூட சாயி என்று சொல்கிறாயே என்று கேட்டார்கள் உன் உறவுகள். அப்போதும் சொன்னாய், என் சாயி ஏதாவது எனக்கு நல்ல வழி காட்டுவார் என்று. ஆம் தங்கமே, இதோ உனக்கான வழி காட்டிவிட்டேன். நீ கஷ்டப்பட்ட கெட்ட நேரம் முடிந்தது. இறைவனின் திருவிளையாடல் உனது வாழ்க்கையில் நடப்பதற்காகவும் நீ துன்பங்களை ஏற்க வேண்டிய நிலை ஏற்பட்டிருந்தது என்பது உண்மை. அப்போது கூட கேட்டாய், சாயி அப்படியானால் என் பிரச்சனை தொடர்கதையாக இருக்குமா என்று கேட்டாய். நிச்சயமாக இல்லை என்று சொன்னேன். எப்போது நான் சொன்னதை உண்மை என்று நம்பினாயோ, உறுதியாக நம்பினாயோ, அப்போதே உன் பிரச்சனைகள் தடங்கள் எல்லாம் உன்னை தாண்டி சென்று விட்டது. நம்பிக்கையோடு என் நாமத்தை இடைவிடாது சொல்பவர்கள் துன்பப்படப் போவதில்லை. என் ஆலயத்திற்கு நீ கால் வைத்து விட்டாலே போதும். நீ கஷ்டப்பட்ட படுகிற கெட்ட நேரம் அனைத்தும் சிட்டாய் விலகிவிடும். உன்னை ஆட்டி படைத்த பிரச்சனைக்கு நிச்சயமாக முடிவு கிடைத்துவிடும். என் உதி உன் நெற்றியில் இருக்கும் வரை எந்த கெடுதலும், எப்பேற்பட்ட கெடுதலும் உன்னை நெருங்க முடியாது, நெருங்க விட மாட்டேன். இது உன் சாயின் சத்திய வாக்கு.
தங்கமே, ஜெயிப்பது மட்டுமல்ல வாழ்க்கை, தோற்பதிலும் இருக்கின்ற மகிழ்ச்சியை அனுபவித்து வாழ்ந்துவிடு. நடந்து கொண்டிருப்பதை நடத்தி வைப்பது உன்னுள்ளே இருக்கும் நான் தான். நிச்சயம் நீ ஒரு கணப்பொழுதில் என்னை பார்க்க முடியும், உணர முடியும். நீ நடக்கும் பாதையில் கரடு முரடாக இருந்தால், கல்லும் முள்ளும் இருந்தால் நானே வந்து அதை எடுத்து விடுவேன். என்னன்னு புரியலையா தங்கமே? உனக்கு உனக்கு பிடித்த கெட்ட நேரம் விலக்கப் போகிறேன், விலகிவிடும். உன்னை வெகு நாட்களாக ஆட்டி படைத்த பிரச்சனை உன்னை விட்டு நீங்கிவிடும். இதோ என் பிள்ளைக்கான வேலையை அனைத்தையும் பார்த்து விட்டேன். முதலில் பார்த்து கொண்டே இருக்கிறேன் என்று சொன்னேன், இதோ பார்த்து விட்டேன். இனி உன் வாழ்க்கையில் அழகான தருணங்கள் தான். இந்த பிரச்சனையால் தான் நீ எதையுமே அனுபவிக்க முடியாமல் இருந்தது. இனி உன் மனம் தடுமாறி அலைபாயாது. எக்காரணம் கொண்டும் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியிலிருந்தும் விலகிவிடாதே. உன் எல்லா முயற்சிகளிலும் இந்த சாயி இருப்பேன். இன்று உனக்கு இருக்கும் வாழ்க்கையும் இதற்கு முன் இருந்த வாழ்க்கையும் எப்போதும் எந்த சூழ்நிலையிலும் நீ மறக்கக்கூடாது. இப்போது சொல்கிறேன் கேட்டுக்கோ. உதவி தேவைப்படுபவர்களுக்கு எந்த பிரதிபலனும் பார்க்காமல் போய் உதவி செய். யாரையும் புண்படுத்தும் வகையில் நடந்து கொள்ளக்கூடாது. உன்னால் முடிந்த உதவிகளை செய். கர்மத்தையும் கர்வத்தையும் விட்டுவிடு. உன் சாயி சொல்வதை கேட்டு நட. நிச்சயம் உனக்கு கஷ்டம் வந்த சுவடு தெரியாமல் காணாமல் போய்விடும். உன் மனதை ஆட்டி படைத்த பிரச்சனை ஆட்டம் கண்டு கொண்டே இருந்தது. இப்போது ஆட்டத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்து விட்டேன். சரியா? நான் சொல்வதை நம்பணும். சொன்னால்தான் நான் அடுத்த அடுத்த அடி உனக்காக எடுத்து வைப்பேன். நன்றி சாயி என்று மனமாற சொல்வாய். இனி நிம்மதியாக இரு. ஆட்டி படைத்த பிரச்சனைக்கு தீர்வு கொடுத்து விட்டேன். இதோ உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.